அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. பெரியார் இன்றும் என்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகள்ங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் விடியல் பதிப்பகம் வெளியிட்டு இருக்கு. 4ஆம் பதிப்பாக 2017ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த புத்தகத்துல 469ஆம் பக்கம் இருக்கின்ற ஒரு விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பாருங்க, 469ஆம் பக்கத்துல நமது பழங்கால புராணங்களை பார்த்தால் தான் பெற்ற மகளையும் தன்னை ஈன்ற தாயையும் புணர்ந்த கதைகள் பல இருக்கின்றன. முறையற்ற விபச்சாரத்த சம்பந்தமான எண்ணற்ற கதைகள் இருக்கின்றன. குருவின் மனைவி, அதாவது ஆசிரியருடைய மனைவி, சகோதரனுடைய மனைவி ஆகியவர்களை கலவி செய்வது குற்றமாக கருதப்படவில்லை. பிள்ளை பேற்றுக்காக வேறு புருஷனுடன் செய்யும் கலவி குற்றமாக கருதப்படவில்லை. சில இடங்களில் பிராமணர்களுடன் கலவி செய்வதை பிசகென்று கருதவில்லை அப்படிங்கிறார். பாருங்க, மகளை தந்தையும் மகனை தாயையும் ஆசானுடைய, அதாவது ஆசிரியருடைய அந்த குருவினுடைய மனைவியை அவர்கள் படிக்கின்ற மாணவர்களும் சகோதரனுடைய மனைவியையும் மற்றவங்களும் மற்றவங்க வச்சு மேற்படி இருந்துகிறது குற்றமாக கருதப்படவில்லை அப்படிங்கிறார். அப்புறம் சில இடங்களில் பிராமணர்களுடன் கலவி செய்வதை பிசகென்று கருதவில்லை. பாருங்க, பிசகு அப்படின்னு கருதவில்லை. சரி, அப்புறம் அடுத்த வரி முக்கியமாக வரி பாருங்க. இந்த விஷயங்களில் இவ்விஷயங்கள் இன்னதுதான் சரி இன்னதுதான் தப்பு என்று குறிப்பிடுவதற்கு இல்லாமல் இருந்து வருகிறது. பாருங்க, இது எல்லாம் தப்புன்னு சொல்ல முடியலையா, அப்புறம் சரி அப்படின்னு சொல்லவும் முடியலன்னு சொல்லி அப்படி தன்னை மறைச்சிக்கிறார். ஆகவே இதை பகுத்தறிவுள்ள மனிதன் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும். பாத்தீங்களா, பழங்காலத்துல எப்படி இருந்தாங்கிறத, தவறாக நடந்து கொண்டதை, சரி நம்ம அதை அப்படி பேசாம கூட விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க அப்படி நடந்துகிட்டதை இவர் கண்டிச்சிருக்கணும். சரி, கண்டிக்காம விட்டுருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா அப்படி நடந்தது தகாத ஆண் பெண் உறவு முறைகளை இவர் கண்டிக்க விட்டாரு. அது மட்டும் இல்லாம இது தப்புதான் சொல்லவே முடியலையா, தப்புதான் சொல்லவே முடியாதது மட்டும் இல்லாம இதை பகுத்தறிவுள்ள மனிதர்களும் ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வக்காலத்து வாங்குறார். ஈவேரா இந்த பெரியார் ஒழுக்கமான மனிதராயிருந்தா இந்த சமுதாயத்துக்கு இந்த மாதிரியான விடயங்கள் கேடு விளைவிக்கும், இது ஒரு இழிவுகரமானது, இது ஒரு அருவருப்பானது, இது தடை செய்யப்பட வேண்டும், இது இனி சமூகத்தில் இந்த மாதிரியான விடயங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சு பேசி இருக்கணும். ஆனா இது தப்புதான் சொல்ல முடியல, சரிதான் சொல்ல முடியல, இதெல்லாம் பிசகு, இதையெல்லாம் குற்றம், இப்படி எதுவுமே கருத முடியல. ஆனா கடைசியா என்ன சொல்றாரு, இதை பகுத்தறிவு உள்ள மனிதனும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இவரு இந்த புத்தகம் வந்து விடியல் பதிப்பகம் 2017 வெளியிட்டிருக்கிறாங்க. நாலாவது பதிப்பகத்தில் வந்து நாலாவது பதிப்புல தான் வந்திருக்கு. இதுல நீங்க பார்க்கலாம், 469வது பக்கம். இவ்வளவு இந்த புத்தகம் பெரியார் சொன்ன அருவருப்பான, இழிவான, தகாத, ஒப்புக்கொள்ள முடியாத அத்தனை விடயங்களை ஃபில்டர் பண்ணி தான் வெளியிட்டிருக்கிறான். வேண்டியதை எதெல்லாம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒத்துக்கொள்ளப்படாத கத்தரிச்சு நீக்கிட்டு விட்டுட்டு ஒதுக்கிட்டு ஃபில்டர் பண்ணி வடிகட்டி தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. பெரியார் ஆதரவாளர்கள், திராவிட திருடர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இது இன்னும் ஒண்ணு என்னன்னா, இந்த புத்தகம் வந்து 2017 1200 ரூபாய்க்கு வெளியிடப்பட வேண்டிய புத்தகம். ஆனா 500 ரூபாய்க்கு வெளியிட்டிருக்காங்க. அப்ப என்ன 700 ரூபாய் குறைச்சி வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, திராவிட ஆதரவாளர்கள் நன்கொடையில வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமா தமிழ்நாட்டிலிருந்து, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கொஞ்சம் சில பேர், தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு கும்பல் வெளியிட்டிருக்கு. ஆக இந்த கோயம்புத்தூர் அமெரிக்காவில் இருக்கின்ற கும்பல்களால் நிதி உதவி செய்யப்பட்டு வெளியிடப்பட்ட இந்த புத்தகம் எதுக்காக வெளியிடுறாங்க? தமிழர் அல்லாத ஒருவரை தமிழ்நாட்டினுடைய ஐக்கானாக, தமிழ்நாட்டினுடைய தலைவராக நிலைநிறுத்துவதற்காக தமிழர் அல்லாதவர்களுடைய கூட்டு சதிதான் இந்த புத்தகம். அப்படி அவர்களால் கூட்டு சதியால் வெளியிடப்பட்ட அந்த புத்தகத்திலேயே அவர்களுக்கே அறியாமல் பெரியாறு ஆண் பெண் உறவு சம்பந்தமான தவறான உறவுகள் சம்பந்தமாக வக்காலத்து வாங்கி பேசிய அந்த விடயமும் இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. அதை நாம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதுல ஒருவேளை நம்ம கண்டுபிடிக்காம இன்னும் சில செய்திகள் இருக்கலாம், நமக்கு நேரம் இல்லாததுனால அதெல்லாம் கண்டுபிடிச்சு எடுக்கல. இல்ல, ஆனால் சீமான் அவர்கள் ஈவேரா இந்த பெரியார் ஆண் பெண் உறவு குறித்து தகாதது எப்படி எப்படியெல்லாம் பேசினாருன்னு சொல்லி அண்ணன் பேசினாரு. அண்ணன் பேசுனது இந்த புத்தகத்தை நமக்கு இல்லாட்டாலும், ஆனா அப்படியான உறவு முறைகளுக்கு வக்காலத்து வாங்கினதுதான் இந்த செய்தி இதுல இருக்கு. அண்ணன் பேசியது இன்னொரு புத்தகத்துல இருக்கான். சில புத்தகங்கள் இன்னும் நம்ம கிட்ட இருக்கு. அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தா அண்ணன் பேசுனது கூட இதுல இருக்கலாம். ஆனா அதுக்கான நேரம் இல்லை. ஆனாலும் வக்காலத்து வாங்கி பேசிய இந்த விடயம் இந்த புத்தகத்துல 2017ஆம் ஆண்டு 4ஆம் பதிப்பாக விடியல் பதிப்பகம் வெளியிட்ட இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. பெரியார் ஒரு ஒழுக்கம் கெட்டவர். பெரியார் ஒழுக்கமற்ற வாழ்வியல் முறைகளை என்றைக்கும் எதிராக கண்டிக்கவோ இல்லாம தான் இருந்தார். பெரியார தமிழ்நாட்டுடைய தலைவராக நிறுத்தணும். ஏன் தமிழர் அல்லாத ஒருவரை தலை நிறுத்தினாதான் தமிழர் அல்லாதவர் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் பண்ணலாங்கிறதுக்காக தமிழர் அல்லாதவருடைய கூட்டு சதிதான் திராவிடம். திராவிடம் என்பது முகமுடி. இதை நாம் தமிழர்கள் உணர்ந்துக்கணும். தமிழர் அல்லாதவருடைய சதியை உணர்ந்துக்கணும். அதனாலதான் புரட்சி பாவலர் அன்னைக்கே சொன்னாரு, உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழித்தெழு தமிழான்னு சொல்லி சொன்னார். என்னைக்கு வீழ்த்தெழ போறோம் தெரியல. இந்த திராவிடத்தை வீழ்த்தி, இந்த இந்திய தேசியத்தை வீழ்த்தி தமிழர்களுக்கென்று ஒரு தனி நாடு, தமிழர்களுக்கென்று அனைத்தும் அனைத்தும், தமிழர்களுக்கென்று ஒரு பிரதமர், தமிழர்களுக்கென்று ஒரு குடியரசுத் தலைவர், தமிழர்களுக்கென்று ஒரு சட்டம் இருக்கணும், அரசியலமைப்பு சட்டம். தமிழ்நாடு தன்னுடைய கொடி ஐக்கிய நாடுகள் சபையில் கொடி வீசி பறக்கணும். ஐக்கிய நாடுகள் சபையில் தமிழ்நாடு ஒரு உறுப்பினர் நாடாக இருக்கணும். அதுக்கு தமிழர்கள் விழிப்புணர்வு எப்படி? அதான் சொல்றாரு இல்லையா, புரட்சி பாவலர் சொன்னார், இப்ப சொன்னார் இல்லையா, உதவாது இனி ஒரு தாமதம், நீ உடனே விழித்தெழு தமிழா. விழித்தெழணும். விழித்தெழுந்த அன்னைக்கு தமிழ் தேசியம் அன்னைக்கு உருவாகும், அன்னைக்கு நடக்கும்.